Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். செல்வம் பெருக்கும் தாந்திரீக பரிகாரம். இதை எப்போ ஆரம்பிக்கணும், எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய வழிபாடு நான் செஞ்சுக்கிட்டே இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தங்க சொன்ன விஷயம். அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அதனால் நல்ல பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்யலாம். அதுவும் இந்த தை மாதத்தில் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது கண்டிப்பான முறையில் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. பொதுவாக வளர்பிறையில் நம்ம எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அது வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை நாம் வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு வந்து இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கணுங்க. இதுக்கு எதுவும் பெருசாக தேவை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கல்லுப்பு தேவைங்க. கல்லுப்பு ஒரு 5 ரூபாய் நாணயம். இதை பற்றின டீட்டெயில்டாக நான் வீடியோவில் சொல்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்குங்க. எல்லாருமே பயனடைவாங்க. அதனோட பலன் எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் வந்து சேருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீகத்திற்கும் இந்த காசு இருக்குது பார்த்தீங்களா, நாணயம், இதுக்குமே வந்து ஒரு நெடுந்தூர தொடர்பு உண்டுங்க. நாணயம் அப்படின்றது மகாலட்சுமியோட சொரூபமாக பார்க்கப்படுதுங்க. மன்னாதி மன்னர்கள் காலம் முதல் இப்போது வரை நாணயங்கள் வந்து புழக்கத்தில் இருந்து வருது. இந்த நாணயத்தை வைத்து மகாலட்சுமி மற்றும் குபேரனுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வறுமை அப்படின்றதே இருக்காது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. நிறைய பேர் வந்து வியாழக்கிழமையில குபேரனுக்கு வந்து நாணயத்தால் அர்ச்சனை செய்வாங்க. வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்வாங்க. இது நிறைய பேர் செய்கிறது தாங்க. அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்யலாங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை காலையில் 6 to 7 அந்த டைமில் செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா குளிகை டைமில் இதை செய்யலாம். வெள்ளிக்கிழமை வந்து குளிகை டைம் 7:30 to 9 இந்த டைம்லேயும் நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த 3 டைமில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு எந்த டைமாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போய் கல்லுப்பு வாங்க முடியாது, அப்போ கடை திறந்துருக்காது. சுக்கிர ஓரையில் கடை திறந்துருக்கும். சுக்கிர ஓரையோ இல்லை வந்து குளிகை டைமோ. ஒருவேளை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையே கல் உப்பு பாக்கெட் ஒரு பாக்கெட் புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பு வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு தனியாக ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கோங்க. எனக்கு என்ன தெரிஞ்சு அப்படின்னா, நீங்கள் காலையில் 6 மணிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்து கடையில் போயிட்டு கல்லுப்பு, சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமங்க. அந்த டைமில் கூட வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து பீங்கான் அப்படி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வந்து கண்ணாடி பவுல் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லைன்னா புதுசாக மண்பானை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து இந்த கல்லுப்பை வந்து முக்காவாசி அளவுக்கு கொட்டிடணுங்க. முக்காவாசி அளவுக்கு அந்த கல்லுப்பை வந்து எங்கள் பீங்கான் எடுத்துருக்கிறீங்களோ இல்லை வந்து கிளாஸ் எடுத்துருக்கிறீங்களோ மண்பானை எடுத்துருக்கிறீங்களோ அதில் வந்து கொட்டிடணும். முக்கால்வாசி கொட்டிட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கணுங்க. இதை வந்து நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 27 வெள்ளிக்கிழமைகள் செய்யணுங்க. 27 வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் எந்த டைமில் ஆரம்பிக்கிறீங்களோ, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்தா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. இல்லை சுக்கிர ஓரையில் ஆரம்பித்தா சுக்கிர ஓரையில் செய்யுங்க. இல்லை நீங்கள் வந்து குளிகை டைமில் ஆரம்பித்தா குளிகை டைமில் செய்யணுங்க. நீங்கள் 27 வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்ய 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 உங்கள் வீட்டில் செல்வ வளம் அப்படின்றது மல மல மலவென உயருங்க. இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா இன்னுமே விசேஷங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யணும். அது ரொம்ப முக்கியம். பெண்களாகிய நமக்கு வந்து ஒரு வாரம் 2 வாரம் ஸ்கிப் ஆகும், அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. தொடர்ந்து 27 வாரம் அது வந்து இயற்கையாக வர்றது, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. மற்றபடி நீங்கள் வந்து சோம்பேறித்தனமாக சரி இந்த வாரம் வேணாம் அடுத்த வாரம் விட்டலாம் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. 27 வாரம் இந்த வெள்ளிக்கிழமை பூஜையை செய்யணுங்க. 27 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கணுங்க. முறையாக இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிறவங்களுக்கு குறைவில்லாத செல்வம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. உப்புல வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. பாற்கடலிலிருந்து மகாலட்சுமி பிறந்ததுனால கல்லுப்பு அவங்களுடைய அம்சமாக நினைக்கப்படுதுங்க. தூள் உப்பு பயன்படுத்துறதை விட கல்லுப்பு பயன்படுத்துபவர்களோட இல்லத்துல பக்தியும் ஒழுக்கும் சிந்தையும் செயலும் மேம்பட்டு இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து கல்லுப்புக்கு பதிலாக தூளுப்பு தான் பயன்படுத்துகிறோம். நான் கூட அப்படிதாங்க. கல்லுப்பு ஒரு பாக்கெட் இருந்ததுன்னா தூளுப்பு ஒரு பாக்கெட் இருக்கும். பொதுவாக தூளுப்பை விட கல்லுப்பு பயன்பாடு, அதுவும் நம்ம கையினால் எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது மகாலட்சுமி தாயாரோட வாசம் நம்ம வீட்டில் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. நம்ம கையினால தான் எடுத்து போகணும், ஸ்பூனில் எடுத்து போகிறத நம்ம தவிர்த்துக்கணுங்க. வாங்கிட்டு வந்த கல்லுப்பை வந்து ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை வந்து பீங்கானோ அப்படி இல்லாட்டி வந்து மண் குவளையோ அதில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நிறச்சிடுங்க. அதாவது நம்ம 27 வாரம் அதில் வந்து காசு போட போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கல்லுப்பு முக்கால்வாசிக்கு கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாங்க. போட்டுட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு எப்படி வெள்ளிக்கிழமை பூஜை செய்வீங்களோ, ரெகுலராக எப்படி பூஜை செய்வீங்களோ அதே மாதிரி பூஜை செய்யணுங்க. ஆரம்பிக்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம், சுக்கிர ஓரையில் ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா குளிகை டைமில். இந்த 3 டைமில் எந்த டைம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த டைமில் ஆரம்பிச்சுக்கோங்க. 3மே விசேஷமான நேரம் தான். வழக்கமான பூஜைகள் செஞ்சுட்டு கையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க.
மகாலட்சுமி தாயார்கிட்ட நல்லா வேண்டிட்டு அந்த உப்புக்கு மேலே அந்த 5 ரூபா நாணயத்தை வச்சிடணுங்க. முதல் வாரம் நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சுட்டு பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இதுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. கல்லுப்பு வாங்கின்னு வர போகிறீங்க, கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா பீங்கான், இல்லைன்னா மண் குவளை, ஒரு 5 ரூபாய் நாணயம். ஒவ்வொரு வாரமும் 5 ரூபாய் நாணயம் வேணுங்க. அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு எப்பவும் போல் பூஜை பண்ணி முடிச்சிடுங்க. நீங்கள் ஒரு கிளாஸ் பால் வச்சாலும் சரி, கல்கண்டு வச்சாலும் சரி, சக்கரை பொங்கல் வச்சாலும் சரி, எது வச்சாலும் சரி, ரெகுலராக பூஜை வெள்ளிக்கிழமை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சுக்கலாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை இதே போல் பூஜைகள் செய்யும்போது இன்னொரு நாணயத்தை, 5 ரூபாய் நாணயத்தை உப்புல வைக்கணுங்க. இப்படி ஒவ்வொரு வாரமுமாக 27 வாரங்கள் 27 நாணயங்களை உப்புல நம்ம போட்டுக்கிட்டே வரணுங்க. கடைசியாக 27வது வெள்ளிக்கிழமையில பூஜைகள்லாம் முடித்த பின்பு உப்பில் போட்ட நாணயங்களை மட்டும் தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் துணியில மூட்டையாக கட்டி பக்கத்தில் இருக்கிற குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு உண்டியலில் சேர்த்துலாங்க. உங்களுக்கு குலதெய்வ கோயில் இல்லை அப்படின்னா ஏதாவது அம்மன் கோயில், மகாலட்சுமி தாயார் கோயில் அங்கே எடுத்து போயிட்டு கூட உண்டியலில் சேர்த்துடலாங்க. அந்த உப்பை, அந்த பானையில் போட்டு வச்சிருக்கிற உப்பை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுணுங்க. ஓடுற தண்ணி இப்போ பக்கத்தில் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற சிங்கில் போட்டு தண்ணீரை கொஞ்ச நேரம் திறந்து விட்டலாம். ஒரு 5 நிமிஷம் திறந்து விட்டீங்க அப்படின்னா அதுவும் ஓடுற தண்ணி மாதிரி தாங்க கணக்கு, அது கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி உப்பு கரையும் போது என்னுடைய கஷ்டங்களெல்லாம் கரைஞ்சி போகணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கலாங்க. தொடர்ந்து 27 வாரங்கள் மகாலட்சுமியை நினச்சி, குலதெய்வத்தை நினச்சி இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செஞ்சு உப்பை நீரிலும் நாணயத்தை வந்து குலதெய்வ உண்டியிலோ இல்லை அம்மன் கோவிலையோ நம்ம சேர்த்தணுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது கண்டிப்பாக செல்வ வளமானது பெருகுங்க. பணம் வந்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், செல்வங்கள் மற்றும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி வந்தடையுங்க. எவ்வளவு வறுமையில் இருக்கிறவங்களையும் இந்த எளிய பரிகாரம் நல்ல நிலைக்கு கொண்டு வந்துருங்க. இது வந்து நிதர்சனமான உண்மைங்க. ஆனால் 27 வாரம் நம்ம செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. எனக்கு இந்த பரிகாரத்தை சொன்னவங்களுக்கு 27 வாரமும் நடுவில் வந்து எந்த இடையூறும் இல்லாமல் பெண்களாகி நமக்கு வரக்கூடிய அந்த இடையூறுக்கு கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வராதுங்க, முன்னவே முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தாண்டி தான் வருமாங்க. 27 வாரமும் கண்டினியூவாக பண்ணாங்களாம். நம்ம அந்த 27 வாரமும் கண்டினியூவாக பண்ணும்போதே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. நாளையிலேருந்து நான் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்க போகிறேன். என்னோட சேர்த்து யாரெல்லாம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து 27 வாரம் நம்ம செய்வோம். நமக்கு என்ன நடக்குது இந்த 27 வாரம் நம்ம தொடங்கினா ரெண்டாவது மூணாவது வாரத்திலிருந்தே நல்ல மாற்றங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்ன மாற்றங்கள் தெரியுது அப்படின்றத நாம் வந்து கமெண்ட்ல பரிமாறிக்கலாங்க. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை செய்யும் போதே உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் வரவு நம்ம வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை வந்து விரட்டி அடிக்குங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது முடிஞ்ச வரைக்கும் மாமிசம் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கலாங்க. சமையலில் வந்து வெங்காயம் பூண்டு அதிகம் சேர்த்துக்காம இருக்கலாம். அமங்கலமான வார்த்தைகளையும் அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய செயல்களையும் காரணம் கொண்டும் வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளோட நாமங்களை உச்சரித்து ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இதெல்லாம் ஜபித்து முழு பக்தியோடு செய்யும்போது இதற்கான பலன்களை நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதுக்காக 27 வெள்ளிக்கிழமையும் நம்ம மாமிசம் சாப்பிடாம இருக்கணுமா, வீட்டில் செய்யக்கூடாதா, இப்படியெல்லாம் கேட்க வேண்டாங்க. கூடுமான வரையும் குறைச்சிக்கலாம். பூஜை செய்கிற நாம வந்து கூடுமான வரைக்கும் குறைச்சிக்கலாம். ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க சண்டே சண்டே வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க தானேங்க. நான் சண்டே மட்டும் சாப்பிடுவாங்களாம், மற்ற நேரத்தில் வந்து சாப்பிட மாட்டாங்களாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்களாம். அப்படி அவங்க சாப்பிட்டாலும் மறுநாள் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டுட்டு வெள்ளிக்கிழமை சுத்தமான முறையில் பூஜை செய்வாங்களாங்க. இப்படி தான் அவங்க ரெகுலராக செய்கிறாங்களாம். கூடுமான வரைக்கும் மாமிசமே சாப்பிடாம இருந்தால் இன்னுமே விசேஷம் அப்படின்னாங்க. அது வந்து உங்களுக்கு சாத்தியப்படும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் 27 வாரமும் வந்து மாமிசம் வீட்டில் சமைக்காமலும் நீங்கள் சாப்பிடாமலும் இருந்து பூஜை செஞ்சீங்க அப்படின்னா பலன் சீக்கிரமாகவே கிடைக்குங்க. ஒரு வேளை முடியாது அப்படின்றவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சிடுங்க, தலைக்கு குளிச்சிடுங்க, மறுநாள் தலைக்கு குளிச்சிடுங்க, வீடு மாப் போட்டுருங்க. இல்லை பூஜை அறை தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா பூஜை அறையை மட்டும் தொடச்சிட்டு நீங்கள் வந்து பூஜை செஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தான் அந்த பூஜை செய்ய போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நம்ம சுத்தபத்தமாக தான் இருப்போம். வீடு வாசலாம் மாப் போடுறது, பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணி சுத்தமாக தான் இருக்கும் வீடு. அதனால் அது பிரச்சனை கிடையாதுங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, சுத்தபத்தமாக 27 வெள்ளிக்கிழமை யாருமே வீட்லேயும் சமைக்காமல் யாருமே சாப்பிடாம பூஜை செய்யும்போது பலன் இன்னுமே சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அப்படியும் செய்யலாம், வாய்ப்பு இல்லாதவங்க இப்படியும் செய்யலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பூஜையை நம்ம முறையாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது எனக்கும் மனசுக்குள்ளே ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாளைக்கு வந்து தை மாதத்தோட 3வது வெள்ளிக்கிழமை வளர்பிறையோடு வந்திருக்கிறது. இந்த நாளில் நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும் அப்படின்னு என்னுடைய உள் மனசு சொல்லுதுங்க. அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த பூஜையை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இதே போல் தொடர்ந்து எளிமையான ஆன்மீக தகவல்களை உங்ககிட்ட சொல்ல நான் காத்துக்கிட்டே இருக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.